வணக்கம். Gita T V and Swatantra Party நேயர்களுக்கு டெய்லி ஒவ்வொரு தேதி சொல்லிகிட்ருக்காங்க. இன்றைக்கு பிரதம மந்திரி பதவி ஏற்கிறார் என்று. கடைசிக்கு இப்போ ஒம்போதாம் தேதி சாயந்தரம் ஏழே கால் மணிக்கு பதவி ஏற்கிறார் என்று. கடவுள் வந்துட்டு பார்த்துக்கிட்டே இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். இந்த கோமாளிகள் எல்லாரும் என்ன பண்ணு பண்ணுகிறார்கள், என்ன பண்ணுவார்கள் என்று. கோமாளிகள் யார் என்றால் இந்த அரசியல் ஊழல்வாதிகள். நான் வந்து நேர்மையான மக்களை பற்றியோ இல்லாட்டி ஆஃபீஸர்ஸ் பற்றியோ இல்லாட்டி ஊழல் அரசியல்வாதிகளோ பற்றி விமர்சிக்க மாட்டேன். நான் யாரை பற்றி விமர்சித்தால் அவங்க வந்து ஊழல்வாதிகளாக இருந்தால்தான் நான் விமர்சிப்பேன். அப்போ வந்து இந்த ஜுடிஷியரி வந்துட்டு நாங்கள் வந்து யாரை பற்றியும் பேசக்கூடாதுன்னா அப்போது ஏன் நீங்கள் எல்லோரும் ஊழல் பண்ணுறீங்க? நீங்கள் ஊழல் பண்ணுறதால தானே நாங்கள் பேசுகிறோம். எங்களுக்கெல்லாம் பைத்தியம் பிடிச்சிட்டா இல்லாட்டி பேசுகிறோம். வாய் இருக்குதுன்னு சொல்லி எதையும் பேசக்கூடாது. ஊழல் செய்பவரையும் ஊழல் கரப்ட் ஆக்ட்ஸை பற்றி தான் நாங்கள் பேசுகிறோம். அப்போ வந்து இது யார்கிட்ட எந்த ஃபோரத்தில் போய் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தா எங்களுக்கு ஒரு விடுவு வரும்னா அது இல்லை. இப்போ வந்து டிவிஏசி என்று சொல்லுகிறார்கள் இவர்கள் ஊழல் பணம் கேட்டால். இந்த டிவிஏசி ஆஃபீஸர்ஸை போய் பிடிக்கிறதுக்குள்ளே அது படுற நாங்கள் படுற கஷ்டம் எவ்வளோ ஊழல்வாதிகளை இந்த டிவிஏசி மூலியம் பிடிக்க முடிஞ்சது. அதாச்சும் ஊழலே நடக்காமல் இருக்கிறதா. நீங்கள் ஆர்டிஓ ஆஃபீஸுக்கு போங்க, அங்கே வந்துட்டு ஒரு புரோக்கர், அந்த புரோக்கர் மூலியமாக தான் எல்லாம் பணமும் கட்டணும். ஏன் இதை ஆன்லைன் பண்ணால் அவங்கவுங்க அவங்கவுங்க இதுக்கு வண்டிக்கோ ஏதோ ஒரு இதுக்கோ எஃப்சிக்கோ எதுக்கெல்லாம் பணத்தை கட்டிட்டு போவாங்க. ஆனால் எல்லாமே ஒரு புரோக்கர் மூலியமாக தான் இது நடக்கும். ஏன்னா அங்கே மறுபடியும் இந்த ஊழல் பணம் பரிவர்த்தனை நடக்கும். அதே மாதிரி நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் இதுக்கு போனால் அங்கேயும் ஒரு புரோக்கர், எங்கே போனாலும் ஒரு புரோக்கர், இன்க்ளூடிங் இந்த ஜு கோர்ட்ஸ் கடை. இப்போ வந்து அந்த கோர்ட்ஸில் வந்து ரிஜிஸ்ட்ரியில் நடக்கிறத ஊழல் வந்து யார் பேசுவதுன்றால் யாருமே பேசுறதில்ல. நான் ஒருத்தி தான் கே கே கேன்னு கத்திட்டு இருக்கேன். தவிர்த்துட்டு ஒரு சீனியர் கவுன்சில் நான் அவர்கிட்ட சொல்கிறேன், சார் நீங்களே கம்ப்ளைண்ட் சொல்கிறீங்க, பட் ஏன் போய் அந்த ஜ சீஃப் ஜஸ்டிஸை போய் அப்பாயின்மெண்ட் கேட்டு போய் சொல்லுங்கன்னா யாரும் கேட்க மாட்டாங்க கீதான்னு சொல்லிட்டு தான் அவர் சொல்கிறார். தவிர்த்துட்டு சரி நான் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னு சொல்லி யாருமே சொல்கிறதில்ல. நான் வந்து இந்த ஆறு மாதமாக இப்போ கோர்ட்டுக்கு போயிட்டுருக்கேன். This is from November two thousand twenty three. நவம்பர்லேருந்துனா இப்போ இது அஞ்சு ப்ளஸ் ரெண்டு ஏழு மாதமாக நினச்சி எங்களை சும்மா கீழே மேலே தான் நடக்க வைக்கிறாங்க. தவிர்த்துட்டு இந்த பேப்பர் சரியில்லை, இந்த வக்காலத்து சரியில்லை, அதுக்கு என்ன செய்யணும்னு கேட்டால் பதில் வராது. அவங்க தேடும் அவங்களுக்கு நேரம் இல்லை, நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை. நம்ம வந்து லெட்டர்ஸ் எழுதுனா அந்த ஜென் ரிஜிஸ்ட்ரார் ஜெனரலுக்கோ இல்லை சீஃப் ஜஸ்டிஸ்க்கோ அதுக்கு பதில் வராது.
அட்லீஸ்ட் எங்களை கூப்பிட்டு எதுக்காக நீங்கள் இந்த கம்ப்ளைண்ட் எழுதுறீங்கன்னா அந்த நடக்கிறத தைரியமாக நான் சொல்லுவேன். எனக்கு தைரியம் இருக்குது, பேசிடுவேன். நீங்கள் என்னன்னாலும் எனக்கு தூக்கு தண்டனை கொடுக்க கொடுத்துட்டு போங்க, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, அதுதான் என்னோடய விதி கர்மானா நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் ஏன் கடவுள் என்ன சொல்கிறார், தப்பு எங்கே நடக்குதோ நீ எடுத்து சொல்லு, கேக்காட்டி நான் பார்த்துக்கிறேன். ஆனால் நிஜம்தான், நானும் பார்த்தேன். இப்போ வந்துட்டு இப்போ ஒரு ஜட்ஜு ஒரு சர்ச்சையில் மாட்டிகிட்ருக்காரு. இதே ஜட்ஜ் வந்து என்னோடய கேஸில் ஒரு தவறான தீர்ப்பு கொடுத்தார் அவசரப்பட்டுட்டு. That is, இவங்க வந்து அதை ஃபுல்லாக படிக்கிறது இல்லை. யார் வக்கீல், பெரிய வக்கீல் வராங்களோ அவங்களுக்கு சாதகமாக தான் ஜட்ஜ்மெண்ட் நடக்குது. இப்போ போய் நாங்கள் போய் கோர்ட்டில் போய் அஸ் பார்ட்டி இன் பர்சன் பேசினா எங்களை பேச விடுறது கிடையாது. அப்போ வந்துட்டு நிறைய தரத்தில் நானும் பார்த்துருக்கேன், இந்த சீனியர் கவுன்சில்ஸ் வந்தால் எங்களை நம்மளை பேச விடுறதில்ல. ஏன்னா நாங்களாம் பார்ட்டி இன் பர்சன், நாங்களும் இந்த நாட்டின் பிரதிநிதிகள், we are also citizens of this country. அப்போ எங்கே பேசுறது? அந்த ஜட்ஜஸ் அங்கே உட்காந்துருக்கு, ரெண்டு பக்கமும் நியாயம் கேட்டுட்டு தான் பதில் கொடுக்கணும். ஆனால் ஒரு சில ஜட்ஜஸ் என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு ப்ரெஷர் வருது, அப்போ உங்களுக்கு ப்ரெஷர் கொடுத்தா நீங்கள் அவங்களுக்கு சாதகமாக ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பீங்களா? நேர்மையான ஜட்ஜஸே அப்படி சொல்கிறாங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது கேட்குறது. இப்போ நான் ஃபீல் பண்ணுறேன், ஏன் நான் ப்ராக்டிஸ் பண்ணல? நிஜமாகவே நான் ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தா நான் கண்டிப்பாக ஒரு ஜட்ஜாக இருப்பேன். I could have done நிறைய நல்லது பண்ணியிருக்கலாம். இப்போ நான் வருத்தப்படுறேன், ஏன்னா நான் அன்றைக்கி ஏன் போகலன்னா இந்த ஊழலை பார்த்து தான் நான் போகலை கோர்ட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுறேன். எனக்கு அந்த பொறுமை கிடையாது. இந்த பொய்யெல்லாம் பேசிட்டு இந்த பணத்தை கொடுத்து கொடுத்து ஒரு ஒரு கேஸை லிஸ்ட்டு பண்ணுறதுக்கோ இல்லாட்டி நம்பர் பண்ணுறதுக்கே பணம் கொடுத்து தான் நடக்குதுன்னா இதை விட கேவலம் வேறு எதுவும் கிடையாது ஒரு நீதித்துறையில். நான் இது கண்ணால் என் கண்ணால் நான் பார்க்குறேன். ஆனால் யாருக்குமே தைரியம் இல்லை பேசுறதுக்கு. நம்ம இப்போ பேர் அவங்க பேரை கேட்டால் சொல்ல மாட்டாங்க. நாளைக்கு நம்ம போய் சொல்லணுன்னா நம்ம எல்லாம் மூஞ்சி ஞாபகம் வச்சுட்டு இருக்க முடியாது. அப்போ வந்து ஒன்றும் இல்லை, நேற்று நான் பேங்க்குக்கு போகிறேன். அந்த ஒரு போ அங்கே அந்த ஆஃபீஸர், பேங்க் ஆஃபீஸர் தன்னோட பேரே பொய்யா சொல்லுது. அதுக்கப்புறம் நம்ம போய் பேரை கேட்கும்போது அந்த மாதிரி ஆளே வேலைக்கு இல்லை, அந்த மாதிரி ஒருத்தர் இல்லவே இல்லை, நபரே இல்லைன்னு சொல்கிறான். ஆனால் அந்த பொம்பளை அங்கே உட்காந்துருக்கு, பேர் என்னன்னு கேட்டால் சொல்கிறது இல்லை. அப்போது இந்த ஆஃபீஸர்ஸ்க்கெல்லாம் இன்றைக்கி என்னென்னா நோபடி ஹேஸ் அ கமிட்மெண்ட். அவங்களுக்கு வந்து அவங்களோட உத்தியோகத்து மேலே மரியாதையும் கிடையாது. அந்த உத்தி உத்தியோகத்தில் என்ன நம்ம செய்யணும், நம்மளுக்கு கடமை என்னன்னு சொல்லிட்டு அந்த இதே கிடையாது. அவங்க கடமை பற்றி அவங்களுக்கு கவலையே இல்லைன்னா அவங்க யாருக்கும் பதில் கொடுக்கறதுக்கு தேவையில்லை. அட்லீஸ்ட் ப்ரைவேட் செக்டரில் அவங்களுக்கு என்ன பயம் இருக்குன்னா, ஐயோ அவங்க பாஸ் இருக்காங்க, பாஸ் கேள்வி கேட்பாங்க. பட் இங்கே இந்த கவர்மெண்ட் செக்டரில் அந்த பயமே கிடையாது. எங்கே பார்த்தாலும் ஊழல் ஊழல் ஊழல். இப்போ ஆளும் கட்சி எதிர்கட்சி எல்லோருமே ஊழல் தான். Ninety eight percent of the politicians and political parties, அரசியல்வாதிகளும் அரசியல் கட்சிகளும் ஊழல்வாதிகள் தான். ஊழல் நடக்குது. ஆனால் யார் யார்கிட்ட போய் சொல்லி எங்கே போய் இதுக்கு ஒரு விடுவு வரணும்னு சொன்னால் it is all above us, நம்மளுக்கு மீறி நடக்குது. இந்த டிவிஏசியில் வேஸ்ட் ஆஃப் டைம். சிபிஐ போனால் பத்து நூறு தடவை நம்மளை நடக்க வைப்பான். நம்மளுக்கு சலிச்சு போயிட்டு ஐயோ சனியாக ஓடிட்டுன்னு சொல்லிட்டு வந்துடுவோம். அதுதான் நான் எப்போ சொல்வேன், என்னோடய கோர்ட், அந்த கடவுளோட கோர்ட், அந்த கோர்ட்டில் எனக்கு கண்டிப்பாக நீதி கிடைக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. பதில் கொடுக்குறார் கடவுள் வந்து நம்மளுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பதில் கொடுக்குறார், கொடுக்காம ஒன்றும் கிடையாது. எங்கே வந்துட்டு இதுனா நம்ம வந்து இந்த கோர்ட்டை எதிர்பார்த்துட்டு போகிறோம் நீதி விளங்குவாங்கன்ட்டு. ஆனால் அங்கே நீதி இல்லை. நான் இப்போ பார்க்குறேன் இல்லை, வேஸ்ட் ஆஃப் டைம். ஏன் இந்த கேசஸ்லாம் பதினாறு வருஷம் இருபது வருஷம் நடக்குது? இப்போ பார்த்தோன்னா போனால் அட்ஜார்ன்மெண்ட் அட்ஜார்ன்மெண்ட் அட்ஜார்ன்மெண்ட், இல்லாட்டி நான் கவுண்டர் ஃபைல் பண்ணுறேன் ஒருத்தர் சொல்லுவான். அதுக்கப்புறம் அந்த கவுண்டர் ஃபைல் பண்ணால் அந்த செக்ஷனில் அது சரியில்லை இது சரியில்லைன்னு திருப்பி அனுப்புகிறாங்க. இதிலே தான் டைம் வேஸ்ட் ஆகிட்டு போகுது. பத்து நிமிஷம் ரெண்டு பேர்த்தையும் உட்காந்து கேள்வி கேட்டான்னா அந்த ஜட்ஜ் ஆக்சுவலி ஒரு தீர்ப்பை கொடுத்துட்டு போகலாம். ரொம்ப மேக்ஸிமம் ஒரு ரெண்டு மூணு ஹியரிங் பத்து பத்து நிமிஷம். இந்த பத்து பத்து லட்சம் கேசஸ், கோடிக்கணக்கான கேசஸ் சீக்கிரமாக முடியும். பட் யாருக்குமே அந்த எண்ணம் கிடையாது. ஏன்னால் இந்த கேசஸ் நீடிச்சிட்டு இருந்தால் தான் இந்த வக்கீலுங்களுக்கும் சம்பாதிக்க முடியும், இந்த ஆஃபீஸர்ஸ் அங்கே இருக்கிறவங்களுக்கும் சம்பாதிக்க முடியும். And even the judiciary, I'm sorry, அதை பேசுகிறேன்னா அது தவறுன்னு சொல்கிறாங்க. நம்ம பேசவே கூடாதுன்னா இது வந்து அராஜகம். It is not that freedom of ஸ்பீச்னால் எதையும் பேசுவோம் கிடையாது. நாங்கள் அனுபவிக்கிறத நாங்கள் சொல்கிறோம். ஒரு சீஃப் ஜஸ்டிஸ்னால் ஒரு ஒரு பத்து வாரத்தில் ஒரு at least one day let meet the public. Public என்ன சொல்கிறாங்க, அவங்க என்ன கஷ்டப்படுறாங்க, அந்த கோர்ட்டில் வந்து என்னென்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு அட்லீஸ்ட் ஒரு என் மாதிரி ஒரு நாலு பேர் இருக்க மாட்டாங்க, இல்லாட்டி ஒரு ஆள் இருக்கட்டும், தைரியமாக போய் சொல்லலாம். ஆனால் அந்த ஒரு இது ஆப்பர்ச்சுனிட்டி கிடையாது. நம்ம லெட்டர்ஸ் எல்லாம் எடுத்து குப்பை தொட்டியில் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். எதுக்குமே பதில் வராது. இந்த சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா நல்லா தான் பேசுகிறார் ஃபோரம்ஸில், பட் அவரை போய் சந்திக்க முடியுமானா தெரியாது, அப்பாயின்மெண்ட் கிடைக்குமானா தெரியாது. ஸோ எங்கே இந்த மக்கள் எங்கே போவார்கள் என்று தான் இந்த இது. எதுக்கு இந்த நாக்சலைட்ஸ் உருவாக்கப்படுகிறார்கள்? ஏனென்றால் அவங்களுக்கு ஒரு விரக்தி வந்துடுது. அவங்கள வந்து அவங்க பாதிக்கப்பட்டு பாதிக்கப்பட்டு அடி வாங்கி அடி வாங்கி வாங்கி அப்புறமேல அவங்க என்ன ஆயிடுறாங்க, they become anti the anti government. அவங்களுக்கு வந்து ஒரு விரக்தியில் எல்லாம் தப்பு செய்ய போகிறாங்க. ஏன்னா எங்கே போய் அவங்க நியாயத்தை கேட்குறது எங்கேயுமே இல்லை நியாயம். இப்போ மனு நீதி சோழன் வந்து அந்த அரசர், இதெல்லாம் உண்மையோ பொய்யோ தெரியாது. அந்த மாடு தன் கண்குட்டி இதானதால் போய் அந்த பெல் அடித்ததால் மனு நீதி சோழன் அந்த மாட்டுக்க கடை மாட்டை கடை கேட்டார். ஆனால் இன்றைக்கு மக்கள் எந்த ஒரு மன்றத்தில் போய் எங்கள் குறைகளை சொல்லணும்னா எங்கேயும் கிடையாது.
நான் இப்போ இந்த மூணு வருஷமாக இந்த மெட்ராஸ் கார்ப்பரேஷன் ஏறி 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 இறங்குறேன். அந்த கார்ப்பரேஷன் கமிஷனர் வந்து முதல்ல ஒருத்தர் இருந்தார், ஒரு ககன்தீப்னு. அந்த ஆள் ஒரு பேச்சும் கேட்கலான்னா எல்லாரும் சொல்கிறாங்க, ஐயோ அவர் மாதிரி ஒரு உத்தம புத்திரன் கிடையாது, அவர் மாதிரி ஒரு நேர்மையான ஆஃபீஸர் கிடையாதுன்ட்டு. அவர் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணி நான் வந்து எனக்கு தீர்ப்பு கொடுக்கணும்னு நான் கேட்கவே இல்லை. நாங்கள் சொல்கிற பிரச்சனையை வந்து ஒரு ஆள் வச்சு பாருங்கள், நாங்கள் உண்மை பேசுகிறோமா, அதர் சைடு உண்மை பேசுகிறாங்களே வந்து பாருங்கன்னு தான் நாங்கள் சொல்கிறோம் தவிர்த்துட்டு நாங்கள் யாரும் எங்களுக்கு தான் சாதகமாக தீர்ப்பு கொடுக்கணும்னு சொல்லல. அதுக்கப்புறம் இப்போது ராதாகிருஷ்ணன் ஒருத்தர் வந்திருக்கார். அவர் சும்மா கேட்குறார் தவிர்த்து ஆஃபீஸரை கூப்பிட்றாரு செய்கிறார். ஆனால் அது ஃபாலோ அப் என்ன ஆகுதுன்னு போய் பத்து நூறு தடவை போனோன்னா அவங்கெல்லாம் இருக்கிறது இல்லை. Either they're busy with floods, இல்லாட்டி எலெக்ஷன், இல்லாட்டி ஏதோ ஒரு புதுசாக ஒரு பிரச்சனை வரும், அதுலேயே தான். அப்போ எங்கள் பிரச்சனையெல்லாம் அவங்களுக்கு தேவையில்லை. They're not bothered. இதுதான் உண்மை. இதை பற்றி நம்ம பேசினான்னா, யோ இந்த அம்மாவா இது வாய் பேசுது, இல்லாட்டி ஒரு எஃப்ஐஆர் போடணும். ஏன்னா நம்ம பேசாமல் இருக்கிறதுக்கு. இந்த எஃப்ஐஆரை பார்த்துலாம் நான் பயப்பட போகிறல. ஏன்னா ரொம்ப போனோன்னா ஜெயிலில் போடுவீங்க, என்ன ஒரு ஊசியை குத்துவீங்க, இல்லாட்டி விஷத்தை கொடுப்பீங்க, அவ்வளோதானே, அவ்வளோதானே. திருப்பி அந்த விதி உங்களுக்கு வராதுன்ட்டு என்ன நிச்சயம்? இன்னைக்கு பாருங்கள், Modi the most powerful, the most popular prime minister of India, இன்னைக்கு அவர் சட்டியை தூக்கிட்டு சந்திரபாபு நாயுடுவும் அந்த நிதிஷையும் சிரிச்சிட்டு இருக்கிறார். சிரிப்பு வருது இப்போ அவருக்கு. முதல்லலாம் சிரிப்பே அவர் ஸ்மைலே வராது அவருக்கு. ஆனால் உம்முன்னு உட்காந்துட்டு இருப்பார். இப்போது சந்திரபாபு நாயுடு பார்த்து இப்படி சிரிக்கிறாரு, நிதிஷை பார்த்து சிரிக்கிறாரு. ஏனென்றால் தனக்கு இன்னைக்கு அந்த பதவி அவங்க மூலியமாக காப்பாற்றிக்கணும். இதை விட வெக்கமே வேறு எதுவும் கிடையாது. இவங்களுக்கெல்லாம் வெக்கமே இல்லை. இதே சந்திரபாபு நாயுடுவை எவ்வளோ எவ்வளோ அவதூறாக இதே அமித்ஷா, இதே மோடி பேசுச்சு, இதே நிதிஷை பற்றி என்னெல்லாம் அவதூறாக பேசினாங்க. பேசிட்டு இன்றைக்கு அவங்க பதவி ஆசையில், கிரீடி, that is பேராசையில், ஆசை கிடக்கிற பேராசையில் அந்த கையை குலுக்கிட்டு இப்படி அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எவ்வளோ நாளுக்கு நீடிக்கும் என்று இந்த நேச்சுரல் ஃபோர்ஸ், கடவுள் என்ற நேச்சுரல் ஃபோர்ஸ் தான் சொல்லணும். விழுந்துடும். இந்த நான் வந்து பியூஷ் கோயலோட இந்த மனுஷ் இந்த சேலத்துக்காரர் அந்த தம்பி பேசுகிறது கேட்டுட்டு இருந்தேன். நான் நிஜமாகவே அவர் சொல்கிறத கே ஏற்றுக்கிறேன். என்னென்னா நூற்றுக்கு நூறு இந்த first prime minister of the country பதவியில் உட்காந்துட்டு ஜெயிலுக்கு போகணுன்னா அது நமக்கு மோடியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா என் கிருஷ்ண பகவான் சொல்லிகிட்டே இருக்கிறார், இவன் அழிக்கப்பட வேண்டிய ஒரு அசூர் என்று. பட் ஆனால் மக்கள் தீர்ப்பை கொடுத்துட்டாங்க ஒரு விதத்துக்கு. நம்ம வந்து யூபி மக்களையோ எந்த மக்களையும் தப்பு சொல்கிறதில்ல, யாருக்குமே அப்சல்யூட் மெஜாரிட்டி கொடுக்கல. ஏனென்றால் இவங்களுக்கு தலகணம் பிடிச்சிக்கும்.
வந்துட்டு ஆப்போசிஷன் ஆல்சோ இன்னும் நிறைய வேலை பண்ணணும், எல்லாரும் சேர்ந்து பண்ணணும். எப்போ யார் விலைக்கு வாங்கிடுவாங்களோ விலைக்கு போயிடுவாங்கன்னு தெரியாது. இப்போ நான் கேள்விப்பட்டேன், இப்போ வந்து மோடி வந்து உத்தவ் தாக்கரேவே ட்ரை இது அப்ரோச் பண்ணிகிட்ருக்கார். இந்த மாதிரி நான் நீங்கள் திருப்பி பதவி எடுத்துக்கோங்க, இல்லாட்டி உங்களுக்கு நான் வந்து பிரைம் மினிஸ்டர் பதவி கூட கொடுக்குறேன், ஆனால் நீங்கள் எங்கள் கூட சேருங்கன்ட்டு. உத்தவ் தாக்கரே மோடியோடு சேர்ந்து மோடிக்கு சப்போர்ட் கொடுத்தாருன்னா அதை விட பைத்தியக்காரத்தனம் வேறு எதுவுமே இருக்காது. இந்த மாநில கட்சிகள் யோசிக்கணும். இந்த பிஜேபி எப்பேற்பட்டதுன்னா எல்லாத்தையும் முழுங்கி தின்னுடுவாங்க. இது நம்ம பார்த்தோம், இந்த பத்து வருஷம் நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறமும் இவங்க பதவி பேராசையில் போய் இந்த ஆள் பின்னால் போனாங்கன்னா இவங்க கஷ்டப்படும் போது நம்ம அவங்களுக்காக பாவமே பார்க்க வேண்டாம். மாற்றங்கள் வரும் கண்டிப்பாக, வெகு சீக்கிரத்தில் மாற்றங்கள் வரும். இவனுங்க எல்லாரும் எக்ஸ்போஸ் ஆவாங்க. இந்த ஊழல்வாதிகள் எல்லோருமே எல்லாருமே இப்படியே வாயை மூடிட்டு இருக்க மாட்டாங்க. எப்படி நான் பேசுகிறேனோ அந்த மாதிரி எவ்வளோ பேர் பேசுகிறாங்க. நிறைய ஜேர்னலிஸ்ட் பேசுகிறாங்க, ஒரு சிலர் பணம் வாங்கிட்டு பேசுகிறாங்க. அந்த பணம் வாங்கிட்டு பேசுகிறது தவறு. நியாயமாக தப்பு எங்கே நடக்குதோ அதை எதிர்த்து கேட்குறத வந்து முதுகெலும்போடு இருக்கிறது. மற்ற அரசியல் இந்த ஊடகங்கள், இந்த என்ன சொல் ஜேர்னலிஸ்ட், பொலிட்டிக்கல் ஜேர்னலிஸ்ட் இவங்கெல்லாம் வந்துட்டு நிறைய பேர் பொய்யை பேசிகிட்டு இருக்காங்க. அதுவும் தவறு, அதுவும் தவறு. என்னமோ இவர்களுக்கு போய் நேரில் போய் பார்த்த மாதிரி ஒரு சிலர் கதை பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நல்லதுக்கு இல்லை, நாட்டு நலனுக்கும் நல்லதில்லை, மக்களுக்கும் நல்லதில்லை. ஆனால் இந்த மோடியை வந்துட்டு இந்த சந்திரபாபு நாயுடு நிதிஷும் சப்போர்ட் பண்ணாங்கன்னா இதை விட ஒரு கேவல அரசியல் வேறு எதுவுமே இருக்காது. நான் வந்து என்னோட கடவுள் சொல்கிறார், நீ பயப்படாத கீதா, நீ பேசு, அவங்க செய்கிறது ஊழலை பற்றி பேசு, யாரோ ஒருவரனால் பேசட்டும். பகவத்கீதாவில் என்ன சொல்கிறாங்க, ஒரு நாட்டை காப்பாற்றுறதுக்கு ஒரு அசுரனை கொல்வது தப்பு கிடையாதுன்ட்டு. அதில் இந்த ஊத ஊழல்வாதிகள் எல்லோருமே அசுரர்கள். இவர்களை எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒழிச்சே தீரணும். ஆனால் இது எப்போ நடக்கும்னா, it is a million dollar question. That நம்ம வந்து நினைக்கிறோம் ஒன்று, பட் வந்து நடக்குது வேறு. இப்போ வந்து எல்லோரும் இவிஎம் மிஷின்ஸ் இவிஎம் மிஷின் சொன்னாங்க. அவங்களுக்கு சாதகமாக வந்துட்டு அந்த இவிஎம் மிஷினை பற்றியே மறந்துடுறாங்க. பட் வந்துட்டு technical things can be done. அங்கே வந்துட்டு இவங்க வந்து எந்த அளவுக்கு இந்த ஆப்போசிஷன் வந்து இதெல்லாம் எடுத்து பேசணும். சும்மா அந்த நேரத்துக்கு பேசிட்டு விட்டுறாங்க, அவங்க பதவி கொண்டு அதை பற்றி மறந்துடுறாங்க. ரெண்டுமே தவறு. இப்போ வந்து இந்த நீதிமன்றங்களிலையும் நிறைய மாற்றங்கள் வந்தே தீரணும். மக்களுக்கு தீர்வு வரணும். வருஷ கணக்கில் கேஸ் நடந்துட்டு இருந்தால் யாருக்குமே ஒரு பிரயோஜனமும் கிடையாது. பதவியில் இருந்துகிட்ருக்கான், பதவியில் உட்காந்துட்டே தான் இருப்பான். மக்கள் கஷ்டப்படுறவங்க கஷ்டப்பட்டுட்டே தான் இருப்பாங்க. அதே மாதிரி இந்த டெத் சர்டிஃபிகேட், என்ன அது பர்த் சர்டிஃபிகேட், இந்த ரேஷன் கார்டு, இது எல்லாத்துக்குமே ஊழல் ஊழல் ஊழல். ஒரு பட்டா வாங்கணுன்னா பல லட்சம் ரூபாய் ஊழல் பணம் கேட்குறாங்க. கேட்டால் நாங்கள் மந்திரிக்கு பணம் கொடுத்துட்டு வந்து இந்த பகு இந்த பதவியில் உட்காந்துட்ருக்கோம், ஆகையால நாங்கள் வந்து ம மந்திரிக்கு கப்பம் கட்டணும். இது உண்மையாக பொய்யான்னு சொல்லி அந்த தாசில்தாரோ இல்லை சர்வேயரோ இல்லை அந்த கன்சர்ன் மந்திரியோ அவங்க தான் சொல்லணும் இது எவ்வளோத்துக்கு உண்மைன்னு. ஆனால் பணம் எங்ககிட்ட வாங்குறது உண்மை, ஆனால் நாங்கள் அதை ப்ரூவ் பண்ண முடியாது. ஏனென்றால் அவங்க வந்து பப்ளிக்காக வந்து வாங்குறது இல்லை. நம்மளுக்கு ஒரு அவசரம். ஆகையால் நம்ம என்ன நினைக்கிறோம், சரி இந்த தர்தத்துக்கு பணத்தை கொடுத்து நம்ம வேலையை நட முடிச்சுட்டு போகலான்னு சொல்லி நிறைய பேர் இருக்கிறாங்க. என் மாதிரி முட்டாள் வந்துட்டு போராடிக்கிட்டே உட்காந்துட்ருக்கான். போராடி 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 கடைசியில் வயசு போய் உயிரும் போயிடும். இந்த பிசாசுங்களுக்கெல்லாம் உயிர் போதானா இல்லை. இந்த ஊழல்வாதிகளுக்கு எதனா கெடுதல் வருதானா இல்லை. ஆனால் I somehow feel sometimes எனக்கு வந்துட்டு ஒரு நன் ஒரு இது என்னென்னா, கடவுள் ஒவ்வொரு சமயம் என்னோட நான் கேட்குறது எனக்கு செஞ்சு காட்டுறார். Is answering my prayers. நான் வந்து கடவுள்கிட்ட வேண்டிப்பேன், இந்த ஊழல்வாதிகளெல்லாம் ஒழித்து அழித்து விடு கடவுளே என்று. அது எப்போ நடக்கும்னு சொல்லிட்டு இன்னும் பார்த்து கொண்டு தான் இருக்கேன். நடக்குது, ஒரு சில நேரத்தில் நடக்குது. நான் சொல்லிட்டு இருந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு ஜட்ஜ் எனக்கு போன வருஷம் ஒரு ஜட்ஜ்மெண்ட், அதர் சைட் பெரிய வக்கீல் வந்து உடனே அவங்களுக்கு ஜா சாதகமாக ஜட்ஜ்மெண்ட்டை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வருஷ கணக்கில் வருஷம் ஏதோ ஒரு கேஸில் அவங்க மாட்டுறாங்க, கேவலப்படுறாங்க. இதுதான் கடவுளோட தீர்ப்பு என்று நான் கூறுகிறேன். நான் கேவலப்படுறதுக்கு சொல்லலை, இது யாரோ ஒருத்தர் அட்லீஸ்ட் தைரியமாக பேசணும். யாருமே கடவுள் கிடையாது. நான் கடவுள் கிடையாது, இந்த பிரைம் மினிஸ்டர் கடவுள் கிடையாது, பிரசிடென்ட் கடவுள் கிடையாது, நீதி அரசர்களும் கடவுள் கிடையாது, யாருமே கடவுள் கிடையாது. நம்ம எல்லோரும் ஒரு பிரநிதிகள், சிட்டிசன்ஸ் ஆஃப் this country. உங்களுக்கு சந்தர்ப்பம் நல்லா இருந்ததா நீங்கள் ஒரு பெரிய பதவியில் உட்காந்துட்ருக்கீங்க. சந்தர்ப்பம் கிடைக்காதவர்கள் கீழே உட்காந்துட்ருக்காங்க. இவ்வளோதான் க வித்தியாசம். அதுக்கு இந்த பதவியில் உட்காந்துட்ருக்கவங்க எல்லாருமே யோக சிகாமணிகளா என்றால் கிடையாது, கிடையாது. ஆகையால் we have a right. அவங்க தப்பு பண்ணும்போது பேசுறதுக்கு, ஆனால் நம்ம போய் பேசக்கூடாது. அவங்க வந்துட்டு தப்பு செஞ்சிருக்காட்டி அதை பற்றி நம்ம பேசக்கூடாது. ஆனால் தப்பு செய்தவர்களை கண்டிப்பாக பேசணும். இப்போது இந்த ஸ்மிருதி இரானி, இந்த நிர்மலா சீதாராமன், ஒரு சில பெண்மணிகள் இந்த பிஜேபி கட்சியில் என்ன திமிரா என்ன திமிரா, அவங்க body language self is full of arrogance. நான் எப்பவும் சொல்லுவேன், இந்த திமிர் எப்போ வரும்னா இந்த வீழ்ச்சி வர்றதுக்கு முன்னால் திமிர் வரும். Arrogance comes before a downfall. அந்த மாதிரி இவங்க எல்லாம் பேசின பேச்சுக்கு இப்போ அட்லீஸ்ட் கடவுள் அவங்களுக்கு ஒரு தண்டனை கொடுப்பார் என்று நான் எதிர்பார்க்கிறேன். நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன், நான் ஓப்பனாகவே பேசுகிறேன், நான் கடவுள்கிட்ட நிஜமாகவே வேண்டிக்கிறேன். இப்போது நான் எவ்வளோ தடவை சொன்னேன், ஜெயலலிதா ஆத்மா என்னோட பேச எனக்கே ஒரு சமயம் டவுட் வரும், இது உண்மையா பொய்யான்னு சொல்லிட்டு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அந்த எக்ஸ்பிளைன் அதை எக்ஸ்ப்ரெஸ் பண்ண தெரியல எனக்கு. ஓகே, இப்போ நேற்று என்னை பார்க்க ஒருத்தவங்க வந்தாங்க, என்னோட திங் என்னோட நல விரும்பிகள் நினைக்கலாம். ஓகே, அந்த அவங்க சொன்னாங்க, அந்த லேடி என்கிட்ட, மேடம் நீங்கள் எவ்வளோ தடவை சொல்லிகிட்ருக்கீங்க இந்த மாதிரி அதிமுகவை ஜெயலலிதா அழித்தே தீர்வேன் என்று சொல்லுகிறார் என்று. ஆமாம், என்கிட்ட சொன்னது அதுதான். ஆனால் கடைசியாக நானே ஜெயலலிதா ஆத்மா என்னோட அப்படி பேசும்போது நான் என்ன சொன்னேன், கட்சியை வந்து ஒரு கட்சியை டெவலப் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். எனக்கு எம்ஜிஆர் பிடிக்குதோ பிடிக்கலையோ what ever that is, ஒரு கட்சியை உருவாக்கிறது உருவாக்கி அதை நடத்துறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஸோ அதெல்லாம் ஏன் நீங்கள் அப்படி பேசுகிறீங்க, அதுக்கு அந்த கட்சியை காப்பாற்றி ஒரு நல்லவரை அங்கே உட்கார வைங்களேன்னு சொல்லிட்டு நான் ஜெயலலிதாட்ட கடைசியாக பேசும்போது தான் சொன்னது அந்த ஆத்மாவோட. இப்போ நேற்று அவங்க சொன்னாங்க, பாருங்க அதிமுக அப்படியே இதாகிட்டே போகுது. I am not happy. நான் வந்து ரொம்ப சந்தோஷம்லாம் படலை அதிமுக அழியுதுன்னு சொல்லிட்டு நான் சந்தோஷப்படலை. பட் அந்த உருவாக்குனவர்கள், அதை நடத்தியவர்கள், that is first உருவாக்குனது எம்ஜிஆர், அதுக்கப்புறம் அதை பெருசாக பாதுகாப்பு பண்ணது ஜெயலலிதா. இன்றைக்கு வந்து இந்த இபிஎஸ்க்கு இருக்கிற உடம்பெல்லாம் திமிர் மறுபடியும். அந்த ஆளுக்கு எப்படி ஒரு திமிருனா சடனாக பதவியில் உட்காந்தாச்சு. இதெல்லாம் ஊழல்வாதிகள். இந்த ஊழல் செய்பவர்களுக்கு கண்ணு வந்துட்டு மூடிடும், அவங்களுக்கே மக்களோட கஷ்டமும் எதுவுமே தெரியாது, ஆனால் பேசுவாங்க பெருசாக. அதனால் இந்த இபிஎஸ்க்கு வந்து கடவுள் ஒரு நல்ல லெசன் கொடுத்துருக்கார், தன்னோட ஆணவ திமிரு. இப்போ வந்துட்டு ரைட் ஆர் ராங், எனக்கு ஓபிஎஸ்ஓ இவங்க யாருமே என்னோட நான் வந்து நான் அவங்கள விரும்பி எல்லாம் இது பண்ண மாட்டேன். பட் ரைட் ஆர் ராங், ஒரு கட்சியில் பத்து பேர் கெட்டவங்களும் இருப்பாங்க, பத்து பேர் நல்லவங்க இருப்பாங்க. அணைச்சிட்டு போயிட்டு அந்த கட்சியை நடத்துறது தான் வந்து ஒரு சாமர்த்தியம். ஆனால் இந்த இபிஎஸ் வந்து எல்லாத்தையும் ஒழிச்சு கட்டிட்டு தான் மட்டும். எனக்கு சின்ன பெண் நல்ல ஞாபகம் இருக்குது, எங்கள் அம்மா கேசரி பண்ணுவாங்க. கேசரி பண்ணேன்னா என் கூட பிறந்த அக்கா ஒருத்தி அந்த மொத்த சே கேசரி சட்டியும் அவள் தான் திங்கணும்னு சொல்லிட்டு பே பேன்னு அழுவா.
அதுக்கப்புறம் எவ்வளோ தான் சாப்பிட முடியும் ஒரு மனுஷனுக்கு? கொஞ்சம் ஒரு அளவுக்கு மேலே மூஞ்சில் அடித்த மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் அவளுக்கு அது சலிச்சு போன அப்புறம் மறுபடியும் ஓன்னு அழுவான், அந்த கேசரி எனக்கு வேண்டான்னு சொல்கிறது. அப்போ தான் எங்களுக்கெல்லாம் கிடைக்கும். ஓகே, அந்த மாதிரி இந்த ஒரு சிலர் அரசியல்வாதிகளுக்கு பேராசை, எல்லாமே தாங்களே தான் திங்கணும்னு சொல்லிட்டு அது ஆகையால் வந்துட்டு பேராசை பெருநஷ்டம்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன் இந்த பழமொழி. ஆகையில இந்த அரசியல்வாதிகள் எவ்வளோ ஒரு பத்து இட்லி சாப்பிடுவாங்களா, இல்லை இருபது இட்லி சாப்பிடுவாங்களா? அதுக்கப்புறம் மூஞ்சில் அடிக்காத அடிக்கும் அவ்வளோ. அப்படியே தான் இந்த பணம் எவ்வளோ தான் நீங்கள் கொள்ளடிச்சு சம்பாதிச்சாலும் கடவுள் ஏதோ ஒரு இடத்துல உங்களுக்கு ஒரு ஆப் வைப்பார், நல்ல ஆப்பு வைப்பார். அது வந்து வெகு சீக்கிரத்தில் நடக்கும் என்று தான் என்னோட நம்பிக்கை. இந்த மக்களும் சரி, இந்த ஊழல்வாதிகளை தேர்ந்தெடுத்துட்டு இல்லாட்டி அவங்ககிட்ட பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போடுறது, அதுக்கப்புறம் ஒரு பத்து நாலு கட்சிக்காரங்க கட்சி கேண்டிடேட்ஸ் இல்லாட்டி மக்கள் பிரதிநிதிகள் நின்னாங்கன்னா, வேட்பாளர்கள் சாரி வேட்பாளர்கள் நின்னா அந்த ஒவ்வொரு வேட்பாளர் அந்த கட்சிக்காரன் வந்து எனக்கு காசு கொடுத்தா நீங்கள் எப்போ கொடுக்க போகிறீங்க, இந்த கட்சிக்காரன் இருக்காங்க. அப்போ வந்துட்டு மக்களும் பேராசைப்பட்டுட்டு அழிய போகிறாங்க. ஏனென்றால் நீங்கள் வந்து ஒரு ஊழல்வாதிக்கு உங்கள் ஓட் போட்டிங்கன்னா அவன் என்ன செய்வான், ஊழல் தான் மறுபடியும் செய்வான். உங்கள்கிட்ட என்ன சொல்லுவான், நீ காசு வாங்கி தான் ஏன் ஓட் போட்டேன்னு சொல்லி உங்களையும் மிரட்டுவாங்க. ஆகையால் மக்கள் ஆகிய நாம், என் மக்கள் என் மக்கள் நான் எப்பவும் சொல்லுவேன், நம்ம தான் திருந்தணும். நம்ம தான் இந்த நாட்டோட நலனை கருதி, மக்களோட நலனை கருதி நாங்கள் நம்ம எல்லோரும் சிந்திச்சு யோசித்து யார் நம்மளோட தலைவர், யாருக்கு நம்ம வந்து நம்மளோட ஓட் போடணும்னு சொல்லி யோசித்து போட்டால் this country, இந்த நாடு ஒரு ரொம்ப ஒரு நல்ல நாடு. It's a great country. நம்ம நாட்டில் மாதிரி வேறு எங்கேயும் சுதந்திரமும் இந்த அளவுக்கு கிடைக்காது. நம்மெல்லாம் புண்ணியம் பண்ணியிருக்கிறோம் ஆக்சுவலி. ஆனால் நம்மளுக்கு வந்திருக்க ஆட்சியாளர்கள் சரி.